Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, மல்லி சீரியல் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துட்டுருக்கா, நம்ம விஜய்க்கு ஒரே இடக்குங்க, தலைவலி பயங்கரமாக இருக்குது. என்ன பண்ணலாம், விஜய்க்கு இவ்வளோ தலைவலி இருக்குது, இது எப்படியா சரி பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி நல்ல எண்ணத்துல தாங்க நடந்துக்கிறாங்க. நம்ம விஜய் சொல்கிறாரு வெண்பா குட்டிக்கிட்ட, வெண்பா எனக்கு ரொம்ப தலைவலி இருக்குது, கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விடுறான்னு கேட்க, நம்ம விஜய் இப்படி சொன்னதை கேட்ட நம்ம மல்லி அமைதியாக நிற்கிறாங்க. பட் நம்ம வெண்பா குட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, மல்லியம்மா நீங்கள் தேய்ச்சி விடுங்க நான் சொல்லிக்கிறேன்னு சொல்ல, உடனே மல்லியும் தையல் டப்பா தூக்கி நேராக போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம மல்லி சும்மா இல்லாமல் போயிட்டு தைலத்தை போட்டு தலையில் தேய்க்க அந்த டைமில் விஜய் சொல்கிறாரு, ஆஹா ஓஹோ, சரி என்னடா இவ்வளோ அழகாக மசாஜ் பண்ணுற வெண்பா குட்டி, எப்போ இருந்து இவ்வளோ கற்றுக்கிட்டு இந்த அளவுக்கு மசாஜ் பண்ணி விட்றேன். நம்ம விஜய் புகழ்ந்து தள்ளுறாங்க நம்ம வெண்பா குட்டியை. பட் விஜய்க்கு தெரியாத ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா, மசாஜ் பண்ணுறது தைலம் தேய்க்கிறது நம்ம வெண்பா குட்டி இல்லைங்க, நம்ம மல்லி. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாரு ஏது பண்ண போகிறாருன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்த்தா, நம்ம மல்லி தான் தைலம் தேய்க்கிறாங்கன்ற விஷயம் எப்படி அவருக்கு தெரிஞ்சிச்சு. எப்படி தெரிஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் தேய்க்கலப்பா மல்லியம்மா தான் தேய்க்கிறாங்க அப்படின்னு வெண்பா குட்டி போட்டு கொடுத்துட்றாங்க. என்ன வெண்பா நீ அவ்வளோ அழகாக பண்ணுற அப்படின்னு கேட்கவும் அவங்க சொல்லிடுறாங்க, நான் இல்லை மல்லியம்மான்னு சொல்லிட்டு. உடனே அவர் தூக்கத்துலேருந்து கண்ணை முழிச்சு பெட்டு மேலேருந்து அப்படியே எழுந்திரிச்சு நிற்கிறாருங்க. நின்றதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா தூரமாக ஓடிடுறா. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைட்டு தாங்க. நம்ம விஜய் மல்லியை பிடிச்சி கத்தி விட்றாரு, உன்னை யார் எங்கே வர சொன்னது, உன்னை நான் தைலம் தேய்க்க சொன்னேன்னா எதுக்கு நீ ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற, எதுக்கு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீ பண்ணுற, இனிமேல் இந்த மாதிரி பண்ணுற வேலை வச்சுக்காத, உனக்கு ஒரு முறை சொன்னால் புரியாதா, இல்லை என்ன மண்டையில் அறிவு இருக்கா இல்லையா, களிமண் தானா, அப்படி இப்படின்னு சொல்லி கத்தி விட்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வேறு என்னங்க, ஃபைட்டு தான், ஃபைட் ஃபைட். அதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம் வாங்க. ஏன்டா அடிக்கடி லைட்டாக நர்வஸ் ஆகி பேசுகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நான் இப்போது சென்னையில் இருக்கேன், ஏர்போர்ட் வந்திருக்கேன். எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒமான் கிளம்புறதுக்காக லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி வச்சு ரெடியாக உட்காந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நான் கிளம்புறதாங்க பாக்கி. சென்டாக பண்ண தம்பி ஒரு பக்கம், அங்கே அப்பா ஒரு பக்கம், 3 பேர் நின்றுட்டு இருக்காங்க. என் லக்கேஜ் அங்கே இருக்குது, என்னோடய ஹேண்ட்பேக் மட்டும் இங்கே இருக்குது. எடுத்துகிட்டு கிளம்பணுங்க. நாளையிலேருந்து வேறு லொக்கேஷன் வேறு இடத்துல வீடியோ போடுறேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இதுதான். ஃபாரின் போயிட்டு அங்கே தான் வீடியோ போட போகிறேன். ஒரு பக்கம் என் ஒர்க்கு, ஒரு பக்கம் இந்த வீடியோ, ரெண்டுத்தும் நினச்சாதாங்க ரொம்ப என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. ஏன்னா மொபைல் டேட்டா ரொம்ப காஸ்ட்லி, அங்கே வந்து ரேட் அதிகங்க. நம்ம ஊரில் போடுற மாதிரி 300 ரூபாய்க்கு அன்லிமிட்டட்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு 1.5 GB 2 ஜிபிலாம் வாங்க முடியாது. என்ன பண்ணோம்னா ஒரு 15 GB அப்படி ரீசார்ஜ் பண்ணால் நம்ம ஊருக்கு ஒரு 2800 ரூபா வரும் ஒரு மாதத்துக்கு. ஆனால் 15 ஜிபி தான் வரும். 15 ஜிபி வச்சு நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோன்னா மினிமம் 300 to 400 MB எனக்கு தேவைப்படும். அப்படின்னா 3 வீடியோவுக்கு எங்கேயோ போயிடுச்சு. அப்படி பண்ணால் அது 10 நாள் யூஸ் பண்ணாலே இது எங்கேயோ போயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல, ஒன்றும் புரியல. சரிங்க, ஏதாவது பண்ணுவோம், ஆண்டவருக்கு ஏதாவது வழிவிடுவோம். ஸோ நண்பர்கள், என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.